ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. எனதருமை maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாமியகம். பார்கவம்னா சுக்கிர பகவான். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதும் சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. சுக்கிர பகவான் மாதம் ஒரு தடவை கிட்டத்தட்ட 20 25 நாள் 30 நாள் அந்த மாதிரி ராசி விட்டு ராசி போயின்னு இருப்பார். ஏன்னா இந்த சுக்கிர பகவானால் தான் சந்தோஷமே. ஏன்னா சுக்கிர பகவான் அப்படின்னாலே அசுரகுரு சந்தோஷத்துக்கு காரகன், பொழுதுபோக்குக்கு காரகன். இப்போ ஈவினிங் டைம் ஆகிட்டாலே எல்லாருக்குமே ஒரு சந்தோஷம், ஒரு விருந்து, கேளிக்கைகள் எல்லாமே பார்த்திங்கனாலே ஈவினிங் டைம் தான். ஒரு பீச்சுக்கு போகணும் அப்படின்னா கூட ஈவினிங் போனால் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா எவ்வளோ வெயிலில் போய் உட்கார முடியுமா? முடியாது. அதனால் ஒரு சந்தோஷம் அப்படின்னாலே சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் போகும்போது ஒவ்வொரு பலாபலன்களை கொடுப்பார். ஆனால் முக்கால்வாசி அற்புதமான பலன்களை தான் கொடுப்பார். அந்த வகையில் களத்திரக்காரகன், இந்த இல்லற வாழ்க்கைக்கு காரணமே சுக்கிர பகவான் தான். ஒரு சந்தோஷம், சுக்கிலம் அப்படின்னாலே சுக்கிர பகவான். அந்த களத்திரக்காரகன் சுக்கிர பகவான் 13/6/2024 முதல் 6/7/2024 வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 24 நாட்கள் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இது வரைக்கும் ரிஷப ராசியில் ஆட்சி அமைச்சு உட்கார்ந்திருந்தவர் இப்போ மிதுன ராசியான புத பகவான் வீட்டுக்கு வந்து நட்பு, புத பகவான் நட்பு வந்து மிதுன ராசியில் 24 நாட்கள் சஞ்சாரம் பண்ண போகிறார். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா 13/6/2024 முதல் 17/6/2024 வரைக்கும் செவ்வாய் பகவானின் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பயணம் பண்ணுறார். அடுத்தபடியாக 18/6/2024 முதல் 28/6/2024 வரைக்கும் ராகுவோட திருவாதிரை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். அடுத்தபடியாக 29/6/2024 முதல் 6/7/2024 வரைக்கும் குருவோட புனர்பூச நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ண போகிறார். இந்த வகையில் 24 நாட்கள் இந்த சுக்கிர பகவான் மிதுன ராசியில் அற்புதமாக பயணம் பண்ண போகிறார். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அந்த குரு பகவான், அதாவது இந்த அசுரகுரு சுக்கிர பகவான் ஒவ்வொரு விஷயத்திலையும் நுணுக்கமாக சந்தோஷத்தை கொடுக்குறவர், நுணுக்கமாக சந்தோஷத்தை கொடுக்குறவர்.
ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இல்லற வாழ்க்கைக்கே அவர் தான் வந்து வித்து. என்ன அடுத்தது குரு பகவான், தேவகுரு, அவர் வந்து புத்திரகாரகன். முதல்ல கலத்திரம் வந்தால் தான் புத்திரம், கரெக்டாக? அந்த கலத்திரக்காரகன் சுக்கிர பகவான் வந்து அவரோட ஆசீர்வாதம் கிடைச்ச உடனேயே குழந்தை பாக்கியம் இந்த குரு பகவான் கொடுத்துருவார். ஆக தேவகுருவும் அசுரகுருவும் அப்படியே பிரயாணம் பண்ணால் தான் நமக்கு ஜீவராசிகளுக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் ஏன் ஆப்போசிட்டாக இருக்காங்க அப்படின்னா, இந்த அசுரகுரு சுக்கிர பகவான் சந்தோஷம் மட்டுமே, சந்தோஷத்துக்கு என்ன வேணாலும் பண்ணலாம். இப்போ ஒன்றும் இல்லை, செலவு பண்ணுறோம் அப்படின்னா ஒரு சந்தோஷம் அப்படின்னா கண்ணாமினான்னு நம்ம செலவு பண்ணுவோம். ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 1000 ரூபாய் ஆனாலும் கவலைப்பட மாட்டோம். அதே சமயம் தேவகுரு என்னென்னா, சந்தோஷம் அப்படிங்கிறத விட நீ சிற்றின்பம் அப்படிங்கிறத விட பேரின்பத்துக்கு வா அப்படின்னு சொல்லி குரு மகான்களின் தரிசனம் அதெல்லாம் நீ எடுத்துக்கோ, தெய்வ பக்தி எடுத்துக்கோ அப்படின்னு குரு உபதேசம் பண்ணுறவர். இவர் வந்து சந்தோஷத்துக்கு, அவர் உபதேசத்துக்கு. ஆக இந்த சுக்கிர பகவான் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய 24 நாட்கள் எப்படிப்பட்ட பலாபலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க முதல்ல லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு வீடியோவையும் நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளோ லைக் பண்ணுறீங்களோ அவ்வளவுக்கு எவ்வளோ எங்களுக்கு ஒரு உத்வேகம் கிடைக்கும். நிறைய ப்ரோக்ராம் உங்களுக்கு நாங்கள் போடுவோம். அப்போ உங்களுக்கு வந்து இதை வச்சு நீங்கள் வந்து வாழ்க்கையில் இந்த பரிகாரங்களை பண்ணினா ஒரு மூவிங் நமக்கு கிடைக்கும், பிரச்சனைகள் குறையும் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுப்பீங்க. அந்த வகையில் ஒவ்வொரு வீடியோவையும் பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே சமயம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை விருச்சிக ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா களத்திராதிபதி, விரையாதிபதி. நீங்கள் என்றைக்குமே செலவை செலவாகவே பார்க்க மாட்டீங்க. ஒரு வருமானம் வருதா, அடி தூள் கலப்பு, செலவு பண்ணு, சந்தோஷமாக இரு, போ. அதேமாரி வாழ்க்கை துணைக்காக நீங்கள் எவ்வளோ வேணாலும் செலவு பண்ணுவீங்க. வாழ்க்கை துணையோட சந்தோஷம்தான் முக்கியம் அப்படின்னு நினைப்பீங்க. அதேமாதிரி கூட்டாளிகள், இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு கூட்டாளிகள் ரொம்ப பலம். அந்த கூட்டாளிகளுக்காக என்ன வேணாலும் செய்வீங்க. கூட்டாளிகளை அழைச்சிக்கிட்டு அப்படியே ஜாலியாக ஒரு டூர் போயிட்டு வருவீங்க, அவங்களுக்காக செலவு பண்ணுவீங்க, கணக்கெல்லாம் பார்க்க மாட்டீங்க. அந்த வகையில் 7, 12 கூடிய அதிபதி இது வரைக்கும் கலத்திரஸ்தானமாக 7ஆம் இடத்துல இருந்துட்டு சில குழப்பங்களை கொடுத்தார். குழப்பம்னா என்ன, சின்ன சின்ன சந்தோஷத்தையும் கொடுத்தாலும் சில குழப்பத்தையும் கொடுத்தார். கூட்டாளிகள் மூலமாக, வாழ்க்கை துணை மூலமாக எல்லாம் இதுவும் இருந்தது, ப்ளஸ் ஆர் மைனஸ் அப்படியே இருந்துகிட்டே இருந்தது. ஒன்றும் பெரிய முன்னேற்றம்னு சொல்ல முடியாது, பரவாயில்லை. இந்த சுக்கிரபகவான் 7ஆம் இடத்துல இருந்துட்டு சில அப்படியே ஓட்டிகிட்டு இருந்தார். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இப்போ அஷ்டமராசியான 8ஆம் இடத்துக்கு வந்து மறைய போகிறார். 8ஆம் இடம் மறைவு, 6 8 12 மறைவு. மறைவுங்கும்போது இந்த சுக்கிர பகவான் மறையிறது ரொம்ப விசேஷம். அற்புதமான பலன்கள் இனிமே தான் உங்களுக்கு கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்பத்தில் சந்தோஷமான ஒரு சூழல். ஏன்னா குருவும் இப்போ ரொம்ப ஃபேமராக இருக்கார். குரு கலத்திரஸ்தானமாகிய 7ஆம் இடத்துல இருக்கார். உங்கள் ஜென்மராசியை பார்க்குறார். அதுக்கு மேலே என்ன சுவாமி, அற்புதமான ஒரு 24 நாட்கள் இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு அஷ்டமராசியிலேருந்து உங்கள் கஷ்டங்களெல்லாம் தீர்க்க போகிறார், பிரச்சனைகளை குறைக்க போகிறார், உங்களை ஒரு முன்னேற்றமான ஒரு இடத்துக்கு கொண்டு போகிறார். 13/6/2024 முதல் 17/6/2024 வரைக்கும் ராசிநாதனும் பகிரனும் ரோகாதிபதியான செவ்வாய் பகவானின் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ணுறார். இந்த நேரத்தில் மனசில் சந்தோஷம் இருக்கும். எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருப்பீங்க. சில பேருக்கு பொருட்கள் வாங்கக்கூடிய விலை உயர்ந்த பொருட்கள் இதெல்லாம் இல்லை, வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு உண்டாகும். சில பேருக்கு ஒரு கடனை அடைக்கிறதுக்கு ஒரு கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழலும் உண்டாகும். சில பேருக்கு கடனே அடைக்கக்கூடிய ஒரு வருமானமும் வரும். கடுமையாக உழைப்பீங்க, வருமானம் வரும். அந்த வருமானத்தை வச்சு கடனை அடைச்சிருவீங்க, நிம்மதியாக இருப்பீங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருக்கிறவாளுக்கும் ஓரளவுக்கு அனுகூலம் அப்படின்னாலும் பெரிய அளவில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது கணக்கு பண்ணிக்கோங்க, பார்த்துக்கோங்க. ஏன்னா அனாவசியமான ஒரு இதில் உள்ளே போயிட்டீங்கன்னா அதை ரெக்கவர் பண்ணுறது கஷ்டம். அதனால் ஜாக்கிரதையாக அதை ஹேண்டில் பண்ணுறது நல்லது. 18/6/2024 முதல் 28/6/2024 வரைக்கும் ராகுவின் திருவாதிரை நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ணுறார். இப்போ நீங்கள் வந்து எல்லாத்தையுமே வந்து பிரம்மாண்டமாக யோசிப்பீங்க. கொடுக்கல் வாங்கலில் இருக்கிறவங்க கூட எவனாவது 50 லட்சம் வேணும் அப்படின்னாலும் ஈஸியாக நீங்கள் சேங்ஷன் பண்ணிடுவீங்க. அந்த இடத்துல நீங்கள் யோசிக்கணும், கொடுத்தா திரும்பி வருமா அப்படின்னு. அதே மாதிரி பெரியவங்களை எல்லா விஷயத்துலையும் ஆலோசனை பண்ணிக்கோங்க. உங்களோட பெரியவங்களை இல்லைன்னா நண்பர்களை, நண்பர்கள்னால் எப்படின்னா உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய, அதாவது உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நண்பர்கள், உங்களோட முன்னேற்றத்திற்கு பாடுபடக்கூடிய ஒரு நண்பர்கள், உங்களோட வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதுக்கு கூடிய ஒரு நண்பர்கள், அவங்களெல்லாம் நீங்கள் அடையாளம் பார்த்துக்கணும். அவங்கக்கிட்ட நீங்கள் உங்களோட ஹெல்ப் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்லபடியாக இருக்கும். அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு நன்மைகள்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக எந்த ஒரு விஷயத்திலும் திட்டமிட்டு நீங்கள் இறங்குறது ரொம்ப நல்லது, எந்த ஒரு விஷயத்திலையும். அதுமாதிரி வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க இந்த நேரத்தில், இந்த காலகட்டத்தில். 29/6/2024 முதல் 6/7/2024 வரைக்கும் 2, 5 குடைய அதிபதி குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ணுறார்.
2, 5ங்கும் போதே உங்களுக்கு குழந்தைகளின் மூலம் சந்தோஷம் அதிகரிக்கும். சில பேருக்கு ஆன்மீக பயணங்கள் ஏற்படும். அதுமாதிரி கோயில் திருப்பணிகளில் நீங்கள் செலவு பண்ணுவீர்கள். வருமானம் வரும். தனவாக்கு குடும்பஸ்தானம். இந்த நேரத்தில் வாக்குறுதிகள்லாம் நீங்கள் அற்புதமாக நிறைவேற்றக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். தனவரவும் நல்லா வரதுனால சில செலவுகளை கண்ணாபின்னு செலவு பண்ணுவீங்க, கவலைப்பட மாட்டீங்க. அந்த வகையில் சில பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகமும் உண்டாகும். இந்த வீடை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டீங்க, லாஸ்ட் இஎம்ஐ கட்டி முடித்து சாவி வரணும். சாவி வந்து இன்னும் 4 மாதம் கழித்து தரேன்னு இருக்கான், இப்போ உங்களுக்கு கைக்கு வந்துடும். ஏன்னா எல்லா வேலையும் முடிஞ்சிடும். அதுதான் எதிர்பாராத ஒரு இது உங்களுக்கு உடனே நடக்கும். சந்தோஷம். செலவுகள் ஒரு புறம் இருந்தாலும் சந்தோஷம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். குரு பகவான் கலத்திரஸ்தானமாக 7ஆம் இடத்துல இருந்துட்டு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை அப்படியே படிப்படியாக கொடுக்குறாரு. அதுக்காக தான் அவர் வந்து ஒரு வருஷம் அங்கே இருக்கார். ஒரு வருஷம் இருந்து கொஞ்ச நாள் பின்னோக்கி அதுக்கப்புறம் அதாவது வக்கரகதி அடைஞ்சு அதுக்கப்புறம் அங்கே இருக்க போகிறார். அதுக்காக தான் அந்த குரு பகவான் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை முன்னேற்றம் பண்ணிட்டு இருக்கார். இருந்தாலும் குருவோட பார்வைங்கும்போது உங்கள் லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்துல விழுது, உங்கள் ஜென்மராசியில் விழுது, உங்கள் தனவாக்கு குடும்பம் உங்களோட சகாயஸ்தானமாகிய 3ஆம் இடத்துல விழுது. அதனாலே தைரியமாக எல்லா வேலைகளையும் செய்வீங்க. ஒரு வருமானம் வரும், லாபம் உண்டாகும், சந்தோஷம் உண்டாகும். இந்த குரு பகவான் 24 நாட்கள் மிதுன ராசியில், அதாவது உங்களது அஷ்டம ராசியில் இருந்து பல விதங்களிலும் நன்மைகளை உங்களுக்கு கண்டிப்பாக செய்வார். அந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, மகாலட்சுமி தாயார் தான் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நீங்கள் வழிபாடு பண்ணுறது நல்லது. துர்க்கையை வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப உச்சிதம். இந்த மாதிரி பண்ணுறதுனால மனசில் இருக்கிற கவலைகள்லாம் குறையும், சந்தோஷம் அதிகமாகவே இருக்கும். சில பேருக்கு பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். ஆக உங்களுக்கு இந்த சுக்கிர பகவான் மிதுனராசியில் இருந்து கொண்டு 24 நாட்கள் அற்புதமான பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.